போடி வெளியே, போடிடா.
நான் எதுக்காக போகணும்? தப்பு பண்ணது நீங்க.
ஓ, அப்போ என்ன வெளியே போட சொல்றியா? ஏண்டி, மண்ணெண்ணை எடுத்து அவன் தலையில ஊத்துற அளவுக்கு அவன் என்னடி தப்பு செஞ்சான்? நான் என்ன சொன்னனோ அததான் அவன் செஞ்சான். அவன் இந்த வீட்டை விட்டு போக மாட்டான். நீதான் இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டவன் சொல்ற. உன் மாமியார் நான், ஏன் பேச்சு நீ கேட்க மாட்டியா?
இங்க பாருங்க, நான் எதை காப்பாத்தணும், எதை கட்டி காப்பாத்துறதுக்காக இங்க வாழ்ந்துட்டு இருக்கேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆ, தெரியும்டி, நல்லாவே தெரியும். இந்த ஊரையும் நெல்லையும் உங்க கொள்கையும் காப்பாத்தணும், அதுதானே?
அது உங்க பார்வையில. ஆனா நான் இங்க வாழ்றது என் நேர்மையான வாழ்க்கை பாதையில.
நேர்மை நடி மாட்டுது, பொல்லாத நேர்மை. இங்க பார், உன் பேர்ல இருக்கிற இடத்தை
எழுதியே கொடுக்க மாட்டேன். அத அனுபவிக்கின்ற தலையெழுத்து உங்களுக்கு இல்ல.
உன் தலையெழுத்து இப்ப என் கையில தாண்டி இருக்கு.
இருக்கலாம், ஆனா நீங்க நடக்கிறது என்னைக்குமே நடக்கவே நடக்காது.
என்ன பத்தி இன்னும் உனக்கு சரியா தெரியலடி.
ஓ, நல்லா தெரியுமே. உங்க வீட்டுக்கு வாழ வந்த மருமகளையே அடுத்தவனுக்கு கூட்டி கொடுக்கிற குடும்ப குத்து விளக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அத்தை, நீங்க எனக்கு அத்தையா இல்ல மாமாவா?
ஏய் ஆமாடி, நான் கூட்டி கொடுக்கறவதான், குடிய கெடுக்கிறவதான். உனக்கு நான் மாமியா இல்ல, மாமா தாண்டி. பாரு, வர சொல்றேன், முளைப்பாரி இப்பவே வர சொல்றேன். இங்க வந்து இந்த நிமிஷமே என் கண்ணு முன்னாடி இவ கழுத்துல மூணு முடிச்சு போடு. இவளை கண்ட மாக்கனே நான் சொல்றேன். உன்னால என்னடி பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? என்னடி பண்ணுவ?
ஏய் சம்பா, அது ஞாயிறு வரைக்கும் நடக்காது.
நீ யாருடா? ஸ்கூல் பையன்?
பையன் இல்லடி, ஆம்பளை. இனி பொன்னி மேல கைய வச்ச போனமாயிருவேன்.
சம்பாடா சம்பா, இந்த சம்பா மேலேயே கைய வச்சிட்டியோ?
சம்பா என்னடி பெரிய சம்பா, தேவைப்பட்டா எங்க அம்மாமே தொடுவண்டி. பொண்ணு ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லி பொண்ணு, இவளை இங்கே வெட்டி போட்டுறேன். சொல்லு பொண்ணு.
ஏ குடும்ப விஷயத்தை தலையிட நீ யாரு? ஏ அத்தை மேல கை வைக்க உனக்கு என்னடா உரிமை இருக்கு? போடா போ இங்க இருந்து.
இதுதான் இதுதான் கருமன்னு தெரிஞ்சும் இதே கட்டிக்கிட்டு அலறிய பொண்ணு, அதனாலதான் இந்த ஆட்டம் ஓடிட்டு இருக்கிறா. இதெல்லாம் தூக்கி தூர எரிஞ்சிட்டு என் கூட வா பொண்ணு, உன்னை தூக்கி கொண்டாட நாங்க இருக்கோம் பொண்ணு.
அவளுக்காக இவ்ளோ பேசுறியே, இவளுக்கு நீ யாருடா?
அவ அவ ஏன் பொண்ணு, என் உசுறு.
இப்ப தெரியுதுடா உங்க மசுரு. ஆடியே என் உத்தாம கண்ணி, உன் கடமை கண்ணியும் கட்டுப்பாடு இதெல்லாம் இவன் கட்டுக்குள்ளதானா? ஏண்டி ஏன் மகன் உன்னை கண்ணி கழிக்காமலே போயிட்டான்? ஓ கண்ணிய கழிச்சவன் இவன் தானா?
அத்தை, நானும் கதிரும் சின்ன வயசுல இருந்து ஒன்னா வளர்ந்தோம்.
ஓ சின்ன வயசுலயே வாழ்ந்துட்டியா? ஏண்டி பிஞ்சிலேயே பீக்கங்காய பார்த்தவளா நீ?
போதுமாடா, இத போதுமா? எனக்கு நல்ல நல்ல பார்த்து வாங்கி கொடுத்துட்டேன். ஏய் வெளியே போடா.
என்னால முடியலையே பொண்ணு.
ஐயோ வாடி என் கந்தாராவ கண்ணி. ஏண்டி நான் வேணா வெளியே போயிடட்டுமா? நீங்க ரெண்டு பேரும் உள்ள போமா, உள்ள போய் படுத்துக்கோ. நீ சொன்னியே மாமா வேலை, அந்த மாமா வேலைய உங்க ரெண்டு பேர்த்துக்கும் நான் பாக்குறேன். இங்க பாரு, மருமகள் கள்ளக்காதலனை மருமகளுக்கே கூட்டி கொடுத்தாள் மாமியார். சப்டைட்டில் செம்மையா இருக்குல்ல? நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் படுத்துக்கங்க. நான் வேணா உட்கார்ந்து இப்படியே காவ காத்துட்டு இருக்கேன்.
ஏய் நிறுத்துடி, நிறுத்துடி
நீ மொத நிறுத்துடா. ஏய் வெளியே போடா, வெளியே போ.
பொன்னி, நான் சொல்றத கேளு பொன்னி.
பொன்னி மேல கைய வச்சா கதிருக்கு எந்திரிச்சிட்டு நிக்குது கோவம். இப்போ வருமே கோவம்.
இல்லடா இல்ல, இப்படியே நான் அடிச்சு கொல்ற வரைக்கும் பார்த்துக்கிட்டே நில்லு.
சம்பா, பொன்னி மேல கை வைக்காத, நான் இங்க இருந்து போயிடுறேன்.
ஆ.
அவ ஏன் உசுரு, அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு உன்னை தொலைச்சிருவேன்டி, தொலைச்சிருவேன். நான் போறேன்.
மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. கனவில் வந்தது யாரென கேட்டார், கணவர் என்றார் தோழி. கணவர் என்றால் அவர். கனவு முடிந்ததும் சென்றது. ஏன் தோழி, ஏன் தோழி சொல்லுடி ஓடி வாடி. உன்னை எவன் காப்பாத்துறான்னு இப்ப நான் பாக்குறேன். உன்னை ஒழிச்சு கட்டுறேன். வாடி.